அருமனை அருகே இருசக்கர வாகன விபத்தில் விவசாயி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை அடுத்த பூவன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் போவாஸ். விவசாயியான இவருக்கு சொந்தமாக கடையாலுமூடு அருகே வாழைத் தோட்டம் உள்ளது. இந்த நிலையில் இன்று காலை தோட்டத்திற்குச் செல்வதற்காக அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சிற்றார் ஒன்று அணைப்பகுதியில் சென்றபோது இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி அருகிலிருந்த ஓடைக்குள் கவிழ்ந்தது. இதில் போவாஸின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் குலசேகரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த விபத்து குறித்து கடையாலுமூடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.